ஸோ நம்மளை படைச்ச பிரபஞ்சம், நம்மளை படைச்ச இறைவனுக்கு எல்லாமே தெரியுங்க. ஒரு வீடு வேணுமோ, கார் வேணுமோ, இறைவன்கிட்ட நீங்கள் விட்டுட்டு அதற்குண்டான செயல்பாடுகளை அட் ஜீரோ காஸ்ட்டில் நீங்கள் செயல்படுத்துனீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் இந்த இறைவன், இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு வீட்டை கொடுத்தே தீரும். நம்ம வாழ்க்கையில் வருத்தங்கள், வேதனைகள், துக்கங்கள் இருக்கோ, பயவுணர்வு இருக்கோ, ஃபஸ்ட்டு கிளியர் பண்ணிடலாம். இதுதான் ஃபஸ்ட்டு ஸ்டெப்புங்க. யார் உங்களுக்கு மனசை வந்து ஒரு நம்பிக்கை துரோகம் பண்ணாங்களோ அந்த நபர் பேரை சொல்லுங்கள். ரொம்ப நல்லவங்க தான், ஆனால் என்னன்னு தெரில, ஏதோ சூழ்நிலையை உணர்த்துறதுக்காக தான் இந்த மாதிரி செயல்பாடுகள் நடந்திருக்கு. இறைவன் எதையோ எனக்கு உணர்த்துறாரு, இறைவனுக்கு நன்றி அப்படின்னு சொல்லுங்கள். ரெண்டாவது, நமக்கு வீடு வேணும், கார் வேணும், அதுக்கு என்ன அஃபர்மேஷன் போடலாம்? நான் சந்தோஷப்படுறபடி, என் குடும்பமும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிற மாதிரி ஒரு அற்புதமான வீடு நல்ல இடத்துல கொடுக்கக்கூடிய சூழ்நிலையை இந்த இறைவன் சிறப்பாக எனக்கு செயல்படுத்தி கொடுத்துட்டே இருக்கிறாரு. நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன், என் ஃபேமிலி மெம்பர்ஸ்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க, இறைவனுக்கு நன்றி அப்படின்னு கேளுங்க.